குடியாத்தம் கோபாலபுரம் ஸ்ரீ வரசித்தி விநாயகர் கோவில் மகா கும்பாபிஷேகம் அதிவிமர்சையாக நடைபெற்றது. கருடன் வானத்தில் வட்டமிட்டதால் பக்தர்கள் பரவசம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கோபாலபுரம் பாண்டியன் தெருவில் ஸ்ரீ வரசக்தி விநாயகர், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ நாகதேவதை ஆலயம் மகா கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கோவில் வளாகத்தில் யாகம் அமைத்து பட்டு வஸ்திரங்கள், தானிய வகைகள், மூலிகை பொருட்கள், வாசனை திரவியங்கள், மலர் வகைகள் உள்ளிட்டவை கொண்டு சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் கணபதி ஹோமம், கோ பூஜை, அக்னி பிரதிஷ்டை, உக்க ஹோமம் உக்த ஹோமம், மகா பூர்ணாஹூதிக்கு பின் நாதஸ்வரங்கள் முழங்க புனித நீர் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மூலவருக்கு சிறப்பு அலங்காரம், மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பின்னர் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஊர் நாட்டாமை சம்பத், கெங்கையம்மன் கோவில் திருப்பணி கமிட்டி தலைவர் கார்த்திகேயன், கௌரவ ஊர் தர்மகத்தா பிச்சாண்டி, நகர மன்ற உறுப்பினர் தேவகி கார்த்திகேயன், கோவில் நிர்வாகத் தலைவர் முருகன், செயலாளர் வெங்கடேசன், பொருளாளர் சிவக்குமார், துணைத் தலைவர்கள் முருகேசன், தமிழ்ச்செல்வன், துணை செயலாளர் ஜெயகோபி, துணை பொருளாளர் டெல்லி கணேஷ் மற்றும் ஆலய நிர்வாகிகள், கோலாபுரம் வாசிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.